வணக்கத்துக்குரிய தேசிய மன்றத்தினுடைய அங்கத்தினர்களே, தேசிய மன்றத்தினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் எனது அருமை தம்பி அவர்களுக்கும், என்னுடைய அருமை சகோதரர் திருபுவனை தொகுதியினுடைய நீண்ட நெடுங்காலமாக சட்டமன்ற உறுப்பினராகவே மீண்டும் மீண்டும் இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அங்காளன் அவர்களே, தேசிய மன்றத்திலே அங்கத்தினராக சேர்த்து இந்த புதுவையிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே இந்த கண்டன கூட்டத்திற்கு, கண்டன பேருரைக்கு வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் வரவேற்று, இந்த புதுச்சேரியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற ரங்கசாமி அரசை கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏண்டா ஒரு ஆர்ப்பாட்டம்? எதுக்காக ஆர்ப்பாட்டம்னா வயிற்று பசிக்காக இல்லை, மக்களை உடல்நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை காப்பதற்காக தயாரிக்கப்படுகின்ற மருந்து, கலப்பட மருந்து. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இந்த மாநிலத்திற்கு தேவையா? மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். இந்த போராட்டமே மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையிலே நடத்தப்படுகின்ற போராட்டம். ஐந்தாண்டு காலம், இதுக்கு முன்ன ஒரு அஞ்சாண்டு காலம், பல ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த ரங்கசாமி அரசாங்கம் மக்களுடைய உயிரை பணயம் வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன் சொல்றேன்னு சொன்னா, நானும் அந்த குப்பையில அந்த குட்டையில ஊறின மட்டை, அந்த குட்டையில முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் அந்த குட்டையில ஊறின மட்டைன்றதுனால இவங்க செய்கின்ற அத்தனை தில்லுமுள்ளுகளும் எனக்கு தெரியும். அதுல இருந்து நம்மளுடைய சார்லஸ் மார்டின் அவர்களை எடுத்திருக்கின்ற இந்த சிறப்பான ஒரு முயற்சிக்கு புதுச்சேரியில இருக்கின்ற இளைஞர்களும் படித்த மாணவர்களும் மாணவிகளும் பெண்களும் பெருளாக ஆதரவுகளை அளிக்கின்ற வகையிலே எதிர்காலத்திலே சிறப்பானதொரு புதுச்சேரியிலே நல்ல மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜேசிஎம் மக்கள் மன்றத்தில் அனைவரும் அரசியல் கட்சிகளை தூக்கி எறிந்துவிட்டு இவ்வளவு நாட்களாக கெட்டவர்கள் கூட இருந்திருக்கிறோம். இவ்வளவு நாட்களாக நம்மளுடைய உழைப்பையும் நம்மளுடைய உணர்வையும் அவர்கள் மதிக்கல. மதிக்கிற அரசாங்கமாக இருந்திருந்தா மக்கள் வாழ்வாதாரம் உயிர் பிழைக்கின்ற இந்த மருந்திலே கலப்படம் செய்து கம்பெனி நடத்துகிற அந்த கம்பெனிக்கு அனுமதி வழங்கியிருப்பாங்களா?
அந்த அனுமதியை வழங்குறது யாரு? இந்த அரசாங்கம். அந்த அரசாங்கத்துல இதை கண்டுபிடிச்சு இன்னைக்கு சொல்லின பிற்பாடாவது உடனடியா அந்த கம்பெனியை சீல் வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அவனை அந்த அந்த லைசன்ஸை உடனடியா ரத்து பண்ணியிருக்கணும். அதை செய்யல. அதை செய்யறதுக்கு முன் வந்து இன்னைக்கு வந்து ஜேசிஎம் மாற்றி மக்கள் மன்றம் வந்து வந்திருக்குது. இது மட்டுமல்ல, உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும். குமரகுரு பள்ளத்துல வந்து இருநூத்தி அறுபது வீடு கட்டினாங்க. அந்த வீட்டை மூணு வருஷமா கட்டி முடிச்சு பதினோரு மாசமா கொடுக்காம வச்சிருந்தோம். JCM Makkal Manram ஒரு நாலு நாளுக்கு முன்னே அந்த போராட்டத்தை கையில் எடுத்தது. அதுக்கு பிற்பாடு தான் அவசர அவசரமா முதலமைச்சரும் அந்த துறையினுடைய அமைச்சரை சேர்ந்து அதை வந்து பயனாளிகளுக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்து பேப்பர்ல அறிக்கை கொடுக்குற. இவ்வளவு நாளா என்ன செஞ்சீங்க? தூங்கின்னு இருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கஜானா ரொம்பணும். உங்க வீட்டு கஜானா, அரசாங்க கஜானா இல்ல, உங்க வீட்டு கஜானா, அது சார்ந்த மந்திரியுடைய கஜானா, அதை சார்ந்த முதலமைச்சருடைய கஜானா. இந்த முதலமைச்சர் தான் இதுக்கு முழு பொறுப்பு. இந்த மருத்துவத்துறையை கையில வச்சிருக்கின்ற முதலமைச்சர் தான் இதுக்கு முழு பொறுப்பு. அந்த முதலமைச்சர் உண்மையிலே மக்களுக்காக நான் வாழ்கின்றேன், மக்களுக்காக நான் ஆட்சி நடத்துறேன்னு சொன்னா, நீ மீண்டும் தன்னுடைய ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களை செஞ்சுக்க, மக்களை செஞ்சீங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா, மக்கள் உயிர் வாழக்கூடிய மருத்துவ கலவையில நீங்க கலப்படம் செய்யறதுனால நீங்க வந்து சிறந்த அரசியல் கிடையாது, சிறந்த அரசியல் கிடையாது. ஆகவே இந்த மக்கள் மன்றம் எடுக்கின்ற அத்தனை முடிவுகளுக்கும் புதுச்சேரியிலே வாழ்கின்ற இளைஞர்களும் மாணவர்களும் மாணவிகளும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு JCM மக்கள் மன்றத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே JCM மக்கள் மன்றத்தினுடைய நிறுவன தலைவர் சார்லஸ் மார்டின் அவர்கள் காட்டுகின்ற பாதையிலே புதுச்சேரி மாநிலத்தை வழிநடத்த வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.